ஒரே இசையமைப்பாளர் ஒரு மியூசிக்கு கம்போசர் ஒரு கம்போசர் ஒரு இசையமைப்பாளர் ஒருவரே இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு இந்த பாடல்களை இருக்காருன்னு யாராவது ஒத்துக்கிட்டா சொல்ல எடுத்த உடனே ஒரு பாட்டு சின்ன தாயவன் தந்த அந்த பாட்டு போகும் கொஞ்ச நேரம் அடி ரகமாக கையை தட்டு சங்கு சக்கு சஜக்கு சக்குன்னு போகும் அதுல அதுல வந்து கத்தாரத்திலிருந்து ஒரு விதப்படுவார் கும்பிட்டு குரு ஒரு போடுவாங்க சாப்டா அறிமுகத்துக்கு ஒரு வித போடுவார் திருப்பி காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்குன்னு ஒன்று போகும் திருநி சுந்தரி கண்ணால் ஒன்று போகும் யமுனையாற்றிலே ஈர காற்றிலே குடியா குடியா பீக்கவன் வா மோசாட்டு வா பால்மறிட்டு வா போடுற ஏழு பாட்டு போட்டு போட்டு விடப்பா சாதிரிடுவா யமுனையாற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் இவர் தான் சக்கி சக்கு ஜக்கு அதான் அவர் தான் நம்ப சார் காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டு அதான் நம்போம் சார் திருப்பி ஒருத்தர் சுந்தரி கண்ணாலூர் அதுவும் எல்லா ஒரே சொல்லி அவனா உலகத்துல நம்பிட்டானா என்ன கேள்வி அது எங்க ஆளாலதான் முடியும் இப்ப தோனி சிறந்த ஆட்டக்காரர் தான் ஆனால் அவருக்கு சென்னை சேப்பாக்கம் மைதானம் தான் சரியாக இருக்கும் மற்ற இடத்துல சரியா ஆட மாட்டார் அப்படிலாம் இல்ல எங்காலும் எந்த திடல்ல விட்டாலும் அடிப்பார் நீ இது ஹோம் க்ரிச்சும்பாங்க ஹோம் க்ரௌண்டுலாம் எங்கள் அப்பாவுக்கு எல்லா க்ரௌண்டும் ஹோம் க்ரௌண்டு தான் நீ கா நகைச்சு வாப்பா எடு நீ யோதாவே எடு எல்லாத்துக்கும் சேப்பிடும் இது ஒன்றும் வேணாம் நீ என்ன பண்ண நாயகன் படத்தை திருப்பி நான் சொல்கிறேன் அந்த சீமா சொன்னதுக்காக ஒரு தடவை படம் எடுத்த உடனே ஒரு சின்ன பையன் அவங்க அப்பா தொழிற்சாலத்தில் பிறகு கொண்டுவாங்க இங்கேருந்து இங்கேருந்து பருவிக்குள்ளேருந்து அவன் ஃப்ரந்தி கெமராங்கிறது இங்கேருந்து ஓடுவான் ஒரு சின்ன பையன் ஓடும்போது தூத்துக்குடியிலேருந்து ஓடும்போது அப்படி தென் பாண்டி சீமையில் வீதியோல வந்தவனே யாரிச்சார் அந்த பாட்டுக்கு தாளம் இல்லை வெறும் புல்லாங்குழல் தாரரீ அப்படியே போய் பொழுது அடங்கும் பொழுது விடிய மும்பைல படுத்துக்கிடப்பான் ஏ இது இது இதெல்லாம் அப்பாட்ட சொன்னு வச்சுக்கி நீ எதையுமே மறக்க இந்த இந்தப்பா மறக்கிறதா பாக்குறது இது ஒரு இது இசையே இல்லை அண்ணன் கமலஹாசன் வந்து இந்த எல்லாம் அப்படி ஒரு கொசு வலைக்கு கீழே படுத்திருக்கும் போது அப்படி தென் பாண்டிச்சீமேராடும் அதை அண்ணன் குரலில் வரும் அந்த தமிழ் அண்ணன் பாடும்போது அதுக்கு தாளம் போட்டுவாப்புல நல்ல தாளம் தபோளாலாம் வாசி போவாப்புல இது அப்பப்போ வரும்போதுலாம் தபோலா போயிட்டே இருக்கும் கடைசி எங்க அண்ணன் செத்துருவோம் அப்படில சுற்றுவா அந்த செத்து அப்படி உடனே அந்த கோட்டை சரிஞ்சிருச்சு அந்த பேரரசு இடிஞ்சிருச்சு அழிஞ்சிருச்சு தென்பாண்டி மயிலுல உலகத்துல இப்படி ஒரு பார்த்தா உலகத்துல உலகத்துல இப்படி ஒரு இசையம்பாளம் அவர் ஒரு திரைக்கதை இன்னொரு திரைக்கதை எழுதுறான் எழுதுறான் அவர் தனியா உட்காந்து எழுதிட்டு இருப்பாங்கள இப்ப நான் சொல்றது உங்களுக்கு இதை மனிதத்தன ஐயா வந்து சொல்லி வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா இந்த இடத்துல தமிழா போடுங்க இந்த இடத்துல வெறும் புல்லாங்குழல போங்க அங்க வந்து அவரு இறந்துட்டார் அவ்வளவுதான் கோட்டையே சரிஞ்சு விழுந்துருச்சு அப்ப முறை இந்த பார்ப்பாரு சொல்றதுக்கு என்ன இருக்கு எத்தனாயிரம் பாட்டு ஒவ்வொன்னு அப்படிதான் இதுதான் எங்க இளையராஜா அதனாலதான் இசை இறைவன் இசையை அருள்வார் அருள்வார் இன்னைக்கெல்லாம் ஒரு என்ன நடக்குது பாட்டுக்கு மெட்ட மச்சுக்கிட்டு இருக்கான் அது ஆங்கிலத்தில் கம்போசிங் நாலு மாதம் மூணு மாதம் ஆறு மாதம் அது வந்து வரும்போது வரும் எங்கள் தங்கருக்கு விஜித்துன்னு பேர் வந்த மாதிரி வரணும் ஒரு மட்டு வரணும் இல்லையா அது வரணும் ஆனால் எங்கால் எடுத்துருங்களேன் இருங்க காலையில் ஒரு பாடல் மாலையில் ஒரு பாடல் பதிவுன்னு அனுப்பிடுவாங்களா இப்ப தம்பி பாடல்லாம் எல்லாம் எவ்வளவு எவ்வளவு புகழ் பெற்ற வெற்றி பாட்டு எவ்வளவு நேரத்துல இசை அமைச்சர் மெத்த மெட்டா அமைச்சிருப்பாரு நினைக்கிறேன் அரை மணி நேரம் தான் அரை மணி நேரம் தான் அடுத்தாலும் சொல்றதுக்கு இல்ல நான் தான் இருந்திருக்கேன் நான் எங்க அப்பா மணிவண்ணனுடைய இணை இயக்குனர் அவர்ட்ட பெட்டி வச்சுட்டு நின்று இருந்தேன் நான் அவர் அவர் இருந்தேன் அவர் கண்டுக்கல தம்பி அந்த அந்த இடத்துல இந்த பாட்டு ஒண்ணு பாடி பாடி கட்டி இல்லடா அது எப்படி வரும்னு சொல்றா அது சொல்றேன் ஐயாட்டா அப்படின்னு அது இல்லை இவனை பாட சொல்றாரு நான் பெட்டியோட நிக்கிறேன் நாங்கள் ரெண்டு வருடம் போயிருக்கோம் அவர் சார் என்னது யார் என்னோட அவங்க அப்பா சொல்றாரு அசோசியேட் டேரக்டர் நான் ப்ரொடக்ஷன் மேனேஜர் நினைச்சேன் அப்படியா சரி பெட்டி உட்கார் பாடு கேட்டு நான் ஒரு பாட்டு பாடு கல்லில் ஏதோ மின்னல் அடிச்சு அது எப்படி அந்த இடத்துக்கு சரியாக நான் ஒன்று போடுறேன் நான் போடுறேன் நான் போடுறேன் இந்த பாருங்க சொன்னா நம்புங்க நம்புங்க ஏங்க என் குழந்தைங்க வீரகாமாலியா வீரகா மாகாளி ஆனையா சொல்றேங்க சத்தியமா இந்த பாருங்க இப்படி போடுறா அப்படிங்க இப்படி போடுறா அப்படிங்க இவ்வளவுதாங்க இந்த கை இங்க போயிருக்கு இங்க போயிருக்கு கை இப்படி அமுக்காது மயில் இறகால மயில் இறகால வருடன்னு அப்படி இருக்கும் அப்படி மெது அப்படி வருடும் அப்படிங்க அந்த கட்டையை விரல வச்சு கொஞ்சம் அப்படில கொஞ்சம் இப்படி வந்துட்டு சங்கிலிய போட்டு போட்டோம் தங்க கேளிக்கு சங்கிலிதான் போடணுமே இந்த படத்துல பூராமே அவர் தான் எழுதிருக்காரு பாட்டு பூரா எழுதில முடியும் அப்படியே பாடியிருப்பாரு சரிதான் சோப்பரா அப்படியே பாடுவாருங்க ரா அந்த தன்னடம் அங்க நேர்தான் வா இப்போ இங்க பாருங்க மாலை நேரு பூங்காத்து வீசும் அந்த மாந்தோப்பு உன்னோட உட்கார்ந்து நாம் பேச அது வரைக்கும் நல்ல நல்லா இடம் தான் அங்க ஒரு அமுக்கு போட்டு வராங்க எப்படி எவ்வளடி பாருங்க அவரை ரைச்சி ஜீன்னு ஒண்ணு சோறு தண்ணி ஒண்ணு நாம கிடையாது எங்க தாய் பாடின தாலாட்டி எவனுக்கு நினைவு இருக்கு இந்த கூட்டத்துல ஆனா முப்பது நாப்பது வருஷமா ஒரே ஆளோட தாலாட்டி சலிக்கல சலிக்கல இன்னைக்கும் சலிக்கல தம்பி ஒரு படம் ஒரு படம் அதுல என்னமோ தம்பி உதயநிதி ஒரு இதை வச்சுக்கிட்டு பாடுறாப்புல அதுல வந்து ஒண்ணு நினைச்சு நினைச்சு உருகி போனே மெதுவா யாரா இருந்தாலே யாரா விட இன்னைக்கு இன்னைக்கு யாராவலோ தீண்டும் காற்றின் விரலோ யாராவலோ தானாட்டின் தாயின் குரலு ஒன்ன நினைச்சு நினைச்சு ஊருகி போனே நஞ்ச உதச்சு உதச்சு பறந்து எங்க ஆள் பாருங்க விஜித்துக்கும் போடுவாரு விஜித்து பையன் இயக்கம் இருந்தாலும் அது வந்து வரம் எப்பவாவது அரிதின் அரிதான அவதாரங்கள் எப்படி இலக்கிய உலகில் பாரதி வந்தாலும் அது மாதிரி இசை உலகில் எங்கள் அப்பா இளையராஜா அது ஒரு வரம் அதனால இசை இறைவனின் ஆசி பெற்ற ஒரு படம் இது அதனால் இது ஒரு மாபெரும் வெற்றி அடையணும் நான் வந்து உளமாற வாழ்த்த வந்திருக்கேன் நான் வந்து இது என்ன எங்க எங்கள் விஜித்தோட படங்கிறதுனால தங்குற படம் எடுத்து கொடுப்பா பய வேலை இருக்கு எனக்குன்னு போயிருப்பேன் அதுதான் அது அவருக்கு தெரியும் அது சிரமம் தான் இப்போ போய் மூணு நாள் ஆச்சு இப்படி சுற்றிட்டு திரிஞ்சு காலையில் இன்னும் ஓடணும் அது ஆனாலும் இந்த இந்த விழாவும் இந்த நிகழ்வும் எனக்கு ரொம்ப முக்கியமானது எனக்கு ரொம்ப முக்கியமானது அது நான் வந்து அரவிந்து தான் எங்கள் அரவிந்து ஆ அவன் தான் இந்த வேலையை செய்ய ஆரம்பிப்பான்னு நினச்சேன் நான் விஜித்து வந்திருக்கேன் எனக்கு நான் இவ்வளவு விஜித்திட்ட எதிர்பார்க்கல ஒரு முதிர்ந்த நடிகை எங்கள் அண்ணன் சந்திரசேகர் இருக்காங்க அவங்க வந்து அந்த பாலைவனச்சோலையில் நடித்தபோது அவ்வளவு இதாக இருக்கும் அந்த உரையாடலை வெளிப்படுத்துகிற ஆற்றல் அந்த இதெல்லாம் உடல் மொழியெல்லாம் ரொம்ப மென்மையாக அது அதை மாதிரி நடிச்சுக்கான் அது முதல் படம்னு சொல்ல முடியாத அளவுக்கு நடிச்சுக்கான் விஜித்து பாராட்டுகள் அதில் ரொம்ப பெருமைக்குரிய ஒரு நிகழ்வு இதில் நீங்க விஜயத்தை பாராட்டுவது தங்கர் தங்கரை பாராட்டுவது தான் என்னை பாராட்டுவது தான் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரையும் தான் இருந்தாலும் அது அவனுக்கு ஒரு தொடக்கம் அவர்கள் சொன்னது போல உன்னுடைய தான் நீ வெல்லணும் அது முக்கியம் யாருக்குமே வந்து அந்த புகழுங்கிறது ஒரு முகவரி அட்டை போல பயன்படும் ஆனால் நீங்கள் நீங்க செய்யற வேலையினுடைய ஆற்றலை பொறுத்து தான் நீங்கள் நிலைத்து இருக்க பொரியலா இல்லையாங்கிறது நிரூபிக்கப்படும் அண்ணன் சிவகுமாருடைய பிள்ளைகள் தம்பி சூர்யாவும் கார்த்திக்கு வந்தாங்கன்னா சிவகுமாரன் மகன்கள்ங்கிறது ஒரு அறிமுகத்துக்கு சரியா இருந்தது தனித்த தன் ஆற்றலால் நிரூபிச்சாங்க அது மாதிரிதான் எங்க அப்பா என்னதான் தான் எஸ் ஏசி அவர்கள் அவனை அறிமுகப்படுத்தலான்னு தம்பி விஜய் தன்னுடைய தனித்த ஆற்றலால் இன்னைக்கு இவ்வளவு பெரிய புகழ்பெற்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்காருன்னா உழைப்பு எப்படி பார்த்தாலும் உடன் பிறந்தார்களே வெற்றிக்கு ஒரே ஒரு வாய்ப்புதான் இருக்கு கடுமையான உழைப்பு அதை தவிர எல்லா வேதனைக்கும் ஒரே ஒரு மருந்து தான் சாதனை சாதனையை எப்படி தொட முடியும் வெற்றியின் மூலமா வெற்றியை எப்படி அடைய முடியும் கடுமையான உழைப்பின் மூலமா அதனால உழைப்பு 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 அதை தவிர ஒன்றும் கிடையாது அந்த பேரன்பும் பெருங்கோவத்துக்கே உங்க எல்லாருக்கும் இழிவு உதாரணம் சேகுவேரா சேகுவேரா உங்களுக்கு தெரியும் கீப விடுதலை புரட்சியாளன் பசியோடுன்றார்கள் மக்கள் உணவளித்தேன் மனிதாபிமானி என்றார்கள் அது அவனுடைய பேரன்பு ஏன் இவர்களுக்கு உணவு கிடைக்கவில்லை என்றேன் என்னை கம்யூனிஸ்ட் என்றார்கள் அது மாதிரி அந்த உணவு ஏன் கிடைக்கவில்லை என்ற கேள்வி எழுப்பின கோவம்தான் அது உணவு அளித்தது பெரும் பேரன்பு அவர்களுக்கு ஏன் உணவு கிடைக்கவில்லை என்று கேள்வி எழுத்தது பெரும் கோபம் அதுதான் இந்த சமூகத்தை பார்த்து இந்த படம் பல கேள்விகளை எழுப்பது எத்தனை காலத்துக்குடா இந்த சாவி சனியனை வச்சு எங்களை சாகடிப்பீங்கன்னு அன்பு கொண்ட நெஞ்சங்கள் கெஞ்சுது அதான் படம் தயவு செய்து படத்தை பார்த்து ஆதரவு கொடுங்க ஊடகவியலாளர்கள்லாம் ஐயா ரஜினிகாந்த் படம் வந்தான் எப்படி எழுதுவிலோ தம்பி விஜய் படம் வந்தான் எப்படி எழுதுவிலோ அது போல இது படம் புதியவர்களை வரவேற்கணும் அது இல்லைன்னா புதிதான ஒன்று எதுவும் வர வராது இப்போ என்னையெல்லாம் தேர்தலில் போட்டிடுறேன்னு யாரும் சொல்றது இல்லை கருத்து கருத்து கணிப்பில் கூட இந்த கட்சின்னு ஒன்று இருக்குது சீமானு ஒருத்தர் அவனும் போட்டி போட சொல்றது இல்லை அங்க இருக்குது ஒரு பெரிய தீண்டாமை அதை ஒழிக்க நான் போராடி இருக்க சமூகத்திலிருக்க தீண்டாமை சேர்ந்து போராடுறாங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் இவ்வளவு நேரம் இருந்து எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் ரொம்ப பெருமை அவர் தம்பி கதிரோடைய கதிர் நான் ரொம்ப நெருக்கம் என்னுடைய தம்பி அவருடைய தந்தையாருனாங்க அவரும் நடிச்சுக்காரு நல்லவரல்ல கெட்டவரைலாம் கொஞ்சம் கொஞ்சமா சாகும் சாதி கொஞ்சம் கொஞ்சமா சாகும் சமூக வந்து வந்துகின்றது ஒரு தலைமுறை மாறி வந்து அந்த மாற்றத்திற்காக நம்ம எல்லோரும் காத்திருக்கிறோம் உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் நன்றி படம் வெற்றி இடைய என்னுடைய வாழ்த்துக்கள்